அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் RS Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற நீக். என்னது நீக்கு சாக்கு போக்குன்றீங்களா? நீக் ஷார்ட் ஃபார்ம்லங்க, நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம். இந்த வாரம் வந்திருக்கிற 3 படங்கள் வந்திருக்குது. அதில் ஒன்று டப்பிங் படம், அதுவும் கூட நல்லா தான் இருக்குது. ஸ்ட்ரெயிட்டாக வந்த 2 தமிழ் படங்கள், டிராகனும் சரி, இந்த நீக் நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், 2 படமுமே பிரமாதமான படங்க. ஒன்று தனுஷ் இயக்கி இருக்கிற படம், இன்னொன்று தனுஷ் மாதிரி இருக்கிற பிரதீப் ரங்கநாதன் நடிச்சிருக்கிற படம். அதாவது தனுஷ் ஸ்டைலை நிறையா ஃபாலோ பண்ணுறது. இந்த படத்தில் கூட டிராகனில் கூட அவர் சிகரெட் பிடிக்கிற அழகு. நான் கூட போஸ்டரில் சிகரெட் வச்சப்போ என்னடா இவங்கெல்லாம் அப்படின்னு நினச்சேன். ரஜினிகாந்தே சிகரெட் பிடிக்கிறத விட்டார், இவங்க இன்னும் திருந்தலையேன்ட்டு டிராகனுக்கு. ஆனால் உண்மையாக நம்ம ஹீரோக்கள்லாம் போஸ்டரில் வைக்கிறாங்கன்னு நம்ம உடனே பொங்கி எழக்கூடாது. அவங்க படத்தில் என்ன மெசேஜ் வச்சுருக்காங்கன்னு போய் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்மெல்லாம் சொல்லி திருந்தாத நம்ம பிள்ளைங்க திருந்துற மாதிரி டிராகன் படம்னா இந்த படமும் அப்படிதாங்க. இன்னைக்கு காதல் தோல்வி, தற்கொலை, அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் ஒரு தீர்வு சொல்கிற ஒரு படமாக தான் நீக்கு வந்திருக்குது. உண்மையாக நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம் தனுஷ் தான் எழுதி இயக்கி இருக்கிறாரு. ஆனால் வந்து இந்த படத்தில் வந்து அவருடைய கதை, அவர் நடித்த பல படங்களோட கதை, தங்க மகன் தொடங்கி இப்போ வரைக்கும் உள்ள படங்கள், பொல்லாதவன்லேருந்து எல்லா படத்துலேருந்து யாரடி நீ மோகினி, அங்கங்கே ஒன்று ஒன்று அவர் நடித்த படத்தோட கதைகளில் காட்சிகளை ஒன்று ரெண்டாக தன் அக்கா மகனுக்காக எடுத்து ஏம்பி இருந்தாலும், அது இல்லாமல் அப்பப்போ அவர் பட பாடல்கள் கூடவே இளையராஜா பாட்டு ஒன்று, ஒரு வரி, ஏஆர் ரஹ்மான், அதாவது ஹீரோ ஹீரோயின் வந்து சண்டை போட்டுப்பாங்க, நீ ராஜா ஃபேனா நீ ரஹ்மான் ஃபேனான்ட்டு பைக்கை விட்டு இறக்கி விட்டுருவாரு. ஹீரோயின் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அனிகா சுரேந்திரன், நம்ம அஜித் படத்தில் மகளாலாம் நடித்தாங்க இல்லையா, அவங்க தான். உண்மையாக வேற லெவலில் ஒரு படங்க. பவிஷ் நாராயணன் அவரும் எல்லாரும் கேட்டால், நான் முன்ன எல்லா ரிவ்யூலையும் கூட கிட்டத்தட்ட நான் 100க்கு ஒரு ரிவ்யூவில் சொல்லிடுவேன், அந்த பசங்க வந்து அப்பா சாயலோட தாய் மாமா சாயலில் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த படத்தோட ஹீரோ தனுஷோட சகோதரி மகன் தனுஷோட சாயலில் இருக்காரு. ஆனால் இன்னைக்கு தனுஷ் வந்திருந்தா எப்படி இருப்பாரோ அந்த லுக்கில் இருக்கார். ஹைடெக் லுக்கில் ஒரு ரேமான்ஸ், முன்னாடிலாம் அந்த ரேமான்ஸ்னு கோட் ஷூட் விளம்பரம் வரும் பாருங்க, அந்த விளம்பர மாடல்கள் லுக்கில் இருக்கார். மாநிறமாக ஒரு சாக்லேட் கலரில் தான் இருக்கார், ஆனாலும் வசீகரமாக இருக்கிறாரு. Pavish Narayanan, welcome to Kollywood Pavish Narayanan, Anikha Surendran அவருக்கு ஜோடியாக அவ்வளோ பாந்தமாக இருக்காங்க. அவங்க மட்டும் இல்லைங்க, இன்னும் 2-3 காதலிகள் படத்தில் இருக்காங்க. காதலிகளுக்கு முன்னாடி மேத்யூ தாமஸ், இவர் வந்து ஏற்கனவே தெலுங்குல மலையாளத்தில் இங்கெல்லாம் கொடிக்கட்டி பறந்தவர். நம்ம அந்த அவரை அந்தந்த ரிவ்யூலையும் சொல்லியிருக்கிறோம். மிரட்டி இருக்கிறாப்புல நண்பன் கேரக்டரில். பிரியா பி வாரியார் அள்ளி இருக்கிறாங்க அந்த அம்மணி. வெங்கடேஷ் மேனன், ரம்யா ரங்கநாதன், சித்தார்த் சங்கர், ரஃபியா கத்தூன், சரத்குமார். அப்பான்னா இப்படி ஒரு அப்பா. என்னடா இதே தான் நீ வந்து டிராகன் படத்தை அப்பாவுக்கும் சொன்ன, இங்கேயும் அதே சொல்கிற. ஆமாங்க, இதில் ஹீரோயினோட அப்பா சரத்குமார் அப்படி ஒரு அப்பா. அது கிளைமாக்ஸில் தான் நமக்கு தெரிய வரும். இதில் அப்பா சரண்யா பொன்வண்ணன், அம்மா ஆடுகளம் நரேன் ஹீரோவுக்கு, அவங்களும் அம்சமான அப்பா அம்மா. உதய மகேஷ், ஸ்ரீதேவி, இப்படி நிறைய பேர் நடிச்சிருக்கிறாங்க. இவங்களோட நடிப்பெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த படத்தோட கதை என்ன, களம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாக ஒரு காதல், அந்த காதல் பிரேக்கப் ஆகுது. ஏன் பிரேக்கப் ஆகுது அப்படின்னா, ஹீரோயினோட அப்பா பெரும் செல்வந்தர், அதனால் இந்த பையனை அவர் உதாசீனப்படுத்துறாரு, அதனால் விலகிறான் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுதான் இல்லை. ஹீரோயினோட அப்பாவுக்கு என்ன பிரச்சனை, அதனால் அதை வெளியிலேயே காட்டிக்காமல் ஹீரோ ஏன் ஒதுங்குறாரு, அப்படி ஒதுங்கின ஹீரோவும் ஹீரோயினும் திரும்பி சேர்ந்தாங்களா அப்படிங்கிறது தான் கதையும் களமும். அதுக்கு இடையில வேற எதுவும் காதல் ஹீரோவுக்கு வந்ததா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போகிற இடத்துலலாம் காதல் வருது. நம்மளும் ஒரு பீரியடில் அப்படிலாம் வாழ்ந்துருக்கோங்கிறனால நம்மளால் ஏற்றுக்க முடியுது. உண்மையாக ஒரு அருமையான படம், அருமையான காதல் கதை. ஒரு காதல் போனால் என்னடா இன்னொரு காதல் இருக்குங்கிறத அப்படி போகிற போக்கில் சொல்லியிருக்கிற விதம். அதே மாதிரி கிளைமாக்ஸில் என்ன ஒன்று, எனக்கு இந்த மாதிரி படங்களில் இந்த மணமேடையில் கொண்டு வந்து கல்யாணத்தை நிறுத்துறது தான் கொஞ்சம் வருத்தமாக இருக்கும். அதை ஏன்னா தெரியல, தமிழ் சினிமாவில் தவிர்க்க மாட்டேங்கிறாங்க. தனுஷும் தவிர்க்கல. அதை மட்டும் அடுத்தடுத்த படங்களில் கொஞ்சம் கரெக்ட் பண்ணிட்டா உண்மையாகவே இது எல்லாத்தையும் காட்டி, அது கூட எனக்கு பெருசாக அந்த படத்தில் தெரியலங்க. நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் உண்மையாக அருமையான படம். பவிஷ் நாராயணன் உண்மையாக அழகாக அவர் பேசுகிறதெல்லாம் அப்படியே தனுஷை பார்க்குற மாதிரியே இருக்குது. அதுவும் கொஞ்சம் மாடர்னான தனுஷை. ஆரம்பத்தில் துள்ளாத மனம் துள்ளும் துள்ளுவதோ இளமை தனுஷ் இல்லை, இப்போ உள்ள மாடர்ன் தனுஷை பார்க்குற மாதிரி அவர் குரல்லாம் உண்மையாக தாய்மாமன்றது சாதாரணமான உறவா என்ன, அருமையாக தான் அக்கா மகனுக்காக அருமையான ஒரு படத்தை கொடுத்துருக்கிறாரு. அதில் ஒரு அருமையான மெசேஜையும் கொடுத்துருக்கிறாரு. கிளைமாக்ஸில் ஏர்போர்ட்டில் ஒருத்தர் ஒருத்தர் துரத்திக்கிட்டு ஓடுற சீன்ஸ் இருக்கு பாருங்கள். பார்ட் 2க்கு லீடு கொடுத்து முடிக்கிறது. அவர் ஏற்கனவே சொல்லிடுறாரு, இந்த நீக்கு வந்து ஆஸ் யூஷுவல் லவ் ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நம்ம வந்து பெருசாக எதிர்பார்ப்பு இல்லாமல் போனால் எக்கச்சக்கமாக சிரித்து மகிழ்ந்துட்டு ஒரு அருமையான காதல் ஸ்டோரியை பார்த்துட்டு வந்த திருப்தி நமக்கு கிடைக்கும். பவிஷ் நாராயணன் மிரட்டி இருக்கிறாரு. இந்த பையன்குள்ளார இவ்வளோ இதுவா எல்லாம் மாமா சொல்லி கொடுத்து வந்ததா அப்படின்னு கேட்டிங்கன்னா அவர் ஜீனுக்குள்ளாரையும் இருக்குங்கிறது புரியுது. அனிகா சுரேந்திரன் அவங்க ஏற்கனவே குழந்தை நட்சத்திரமாகவும் பெரிய ஆர்டிஸ்டாகவும் ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, இதுலேயும் மிரட்டியிருக்காங்க. மேத்யூ தாமஸ் அவர் வந்து நிறைய படங்களில் நண்பராகவும் நிறைய படங்களில் நாயகராகவும் மலையாளம் தெலுங்குலாம் பிரபலம், இங்கேயும் இந்த படத்தில் வாழ்ந்திருக்கிறாரு. பிரியா பி வாரியார் அவங்களும் அசத்திருக்கிறாங்க. வெங்கடேஷ் மேனன், ரம்யா ரங்கநாதன், சித்தாரா சங்கர் எல்லோருமே இந்த படத்துக்கு ஏற்ற கேரக்டர்கள். சரத்குமார் கொஞ்ச நேரமே வந்து 6 மாசத்துல உயிர் போகிற ஒரு கேரக்டராக அசத்தி இருக்கிறாரு. சரத் சார் எப்படி ஒரு படத்தில் இப்படி ஒரு கேரக்டரில் நம்ம பார்த்ததில்ல, அப்படி ஒரு கட்டு மஸ்தா அப்படி பார்த்த நமக்கு இது வேற விதமாக இருந்தது. சூப்பர். சரண்யா பொன்வண்ணன், ஆடுகளம் நரேன், உமா உதய் மகேஷ், ஸ்ரீதேவி. சரண்யா பொன்வண்ணன்னு கேட்டு தனுஷ் நடிக்க வச்சிருப்பார் போல் இருக்கு, மிரட்டியிருக்காப்புல. ஆடுகளம் நரேனும் பிள்ளையோட ஆசைக்கு மறுப்பு சொல்லாத அப்பாவா. இந்த படத்தை கஸ்தூர் ராஜா, விஜயலட்சுமி கஸ்தூர் ராஜா தயாரிச்சு, தாத்தா தயாரிப்பில் பையன் டைரக்ஷனில் மகளோட பையன் நடிச்சிருக்கிற படம். கஸ்தூர் ராஜா எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பார். இந்த படத்துக்கு வந்து ஒண்டர் பார் ஃபிலிம்ஸ் தான் தயாரிச்சிருக்குது. ஜிவி பிரகாஷ்குமார் ஒரு பாட்டுக்கு வர்றாரு, ஆடுறாரு, மிரட்டி இருக்காப்புல. அனிருத்தை விட்டு தனுஷ் இந்த படத்தில் ஜிவி பிரகாஷோட தான் அக்கா மகனுக்காக கை கோத்துருக்கிறது வித்தியாசமாக புதுசாக இருக்குது. அதே மாதிரி லியோன் புரோட்டோவோட ஒளிப்பதிவு, பிரசன்னா அவருடைய படத்தொகுப்பு கொஞ்சம் ஸ்லோவாக தெரியுது ஓப்பனிங்கில் கொஞ்ச நேரம், அதுக்கப்புறம் படம் விறுவிறுப்பாயிடுது. அது மாதிரி ஜாக்கியோட கலை இயக்கம், பாபா பாஸ்கரோட நடனம் எல்லாமே சிறப்பாக. ஆடை வடிவமைப்பு காவியா ஸ்ரீராம் மிரட்டியிருக்கிறாங்க, எல்லோருமே மிரட்டியிருக்காங்க. இந்த படத்தில் சில பாடல்லாம் ஏதோ ஏதோ பேச்சு ஏடி என்னாடி ஆச்சு அப்படின்ற அந்த பாட்டாகட்டும், நீ பாதி நான் பாதி உன்னை நினைச்சேனே உன் டாடி எனக்கு வில்லன்டிங்கிற பாட்டாகட்டும், எல்லாமே ஜிவி பிரகாஷ்குமார் மியூசிக்கில் வந்து அவ்வளோ பிரமாதமாக. அதுமாதிரி பேக்ரவுண்ட் மியூசிக்கும் காதை புண்ணாக்காமல் நம்ம கருத்தை கவனத்தை இருக்கிறதுல மிரட்டி இருக்கிறது. அது மாதிரி முதல் மரியாதை சிவாஜி இழுக்கிறது, கருவாட்டு குழம்பு, சமயக்காரன் தானே நம்ம செஃப்புங்களை சொல்லக்கூடாதுங்கிறத அப்படி போகிற போக்கில் வலியுறுத்திருக்கிறது. வெறும் குக்கு தானே அப்படின்னு அலட்சியப்படுத்தாதீங்கிறது. அந்த பார்ட்டி ஹால்லெல்லாம் அவங்க பண்ணுற அந்த வைப்பு, டிஜே பாட்டு போட்டு விட்டு இவங்க சமையல்லே ஆடிக்கிட்டு, என்ன ஒன்று ட்ரிங்க்ஸ் கலாச்சாரமும் சிகரெட் கலாச்சாரமும் ஜாஸ்தியாக தெரிஞ்சுது. அதை கொஞ்சம் தனுஷ் அடுத்தடுத்தப்படு. ஆனால் இன்றைக்கி உள்ள கல்ச்சர் அப்படி இருக்கிறதுனால நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் படத்தை நீங்கள் பெருசாக எதிர்பார்க்காம போனீங்கன்னா ஒரு காதல் ஸ்டோரியை, ஒரு காதலுக்கான அட்வைசபிள் ஸ்டோரியை பார்த்து ரசித்த திருப்தி இருக்கும். நமக்கெல்லாம் கூட நம்ம பிள்ளைங்க மேலே என்னடா சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்களுக்கா அவங்க லைஃப் மேலே ஒரு இது இருக்கும் இல்லையா? நம்ம எப்படி நம்ம அப்பா அம்மா பேச்சை வந்து முழுசாக கேட்டது இல்லையோ அந்த மாதிரி தான் இன்றைக்கி இருக்கிற பிள்ளைங்களும் நம்ம நினச்சிட்டு விடுறதுக்கு ஒரு அருமையான படம். நீக்கு போக்கா சில விஷயங்களை சொல்லியிருக்குது, அது நீட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.